உலகில் அதிக முட்டை ஏற்றுமதி செய்யக்கூடிய top 10 நாடுகள் பட்டியலில் 10வது இடத்துல மலேசியா இருக்கு. இவங்க 73,818 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க. அதுக்கப்புறமா 9வது இடத்துல நம்ம இந்தியா இருக்கு. இந்தியா 75,072 டன் முட்டையை ஏற்றுமதி செய்யுது. 8வது இடத்துல ஸ்பெயின் இருக்கு. இவங்க 80,362 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க. 7வது இடத்துல ஜெர்மனி இருக்கு. இவங்க 1,09,568 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க. 6வது இடத்துல பெல்ஜியம் இருக்கு. இவங்க 1,10,144 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க. 5வது இடத்துல அமெரிக்கா இருக்கு. இவங்க 1,30,462 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க. 4வது இடத்துல சீனா இருக்கு. இவங்க 1,32,067 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க. 3வது இடத்துல துருக்கி இருக்கு. இவங்க 2,01,634 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க. 2வது இடத்துல போலந்து இருக்கு. இவங்க 2,19,752 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க. முதலிடத்துல நெதர்லாந்து இருக்கு. இவங்க 4,42,950 டன் முட்டையை ஏற்றுமதி செய்கிறாங்க.